செவ்வாய் தோஷத்தை போக்கவும் வசியம் செய்யவும் பயன்படுத்தப்படும் பொம்மைகள்.
அந்த பொம்மையை எடுத்து அந்த பெண்மணி கையில் கொடுத்தேன். அவ ஒரு பெண்ணு, அவள் வந்து திருமணம் கூடணும்னு வந்தா. அவள் கையில் வந்து ஆண் பொம்மை தான் இருக்கணும்.
முத்து அம்மா என்கின்ற திருநங்கை நிகழ்த்தும் ஆச்சரியங்கள். மர்மம். சென்னை வியாசர்பாடி பகுதியில் சஞ்சய் நகர் இரண்டாவது தெருவில் வசித்து வரும் முத்து அம்மா என்கின்ற திருநங்கை குறி சொல்வது, செய்வினை கோளாறுகளை எடுப்பது போன்ற பல்வேறு செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவது பற்றிய தகவல்கள் ஆச்சரியப்படுத்துகின்றன. இவர் அமைத்திருக்கும் பூஜை அறையில் கருங்காலி அம்மன் என்கின்ற தெய்வம் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் போக்கும் சக்தி பெற்றதாக சொல்லப்படுகிறது. இந்த கருங்காலி அம்மன் முன்னிலையில்தான் முத்து அம்மா பூஜைகளை செய்கிறார். நாம் அந்த இடத்திற்கு சென்றபோது ஒரு சகோதரியும் சகோதரனும் வந்திருந்தார்கள். திருமண தடை நீக்க அவர்கள் கோரிக்கை வைத்தார்கள். அத்தோடு தன் சகோதரியிடம் தொந்தரவு செய்யும் ஒரு இளைஞன் பற்றி கூறி அந்த பிரச்சனைக்கு தீர்வு தரும்படி கேட்டுக்கொண்டார்கள். அப்போது ஒரு எலும்பிச்சம்பழத்தை கொடுத்து அந்த இளைஞனின் படுக்கை அறையில் வைக்கும்படி முத்து அம்மா கூறினார்.
இன்றைக்கி வந்து மக்களுங்க வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை ரெண்டு பேர் முல்லைய நகர்லேருந்து வசிக்க அந்த இடத்துல வசிக்கிறவங்க வந்து ரெண்டு பேர் வந்தாங்க. அம்மா வாக்கு கேட்க வந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒருத்தர் வந்து செய்வன கோளாறுனால வீட்டே ரொம்ப பிரச்சனை கொண்டு கொண்டு வந்துட்டு இருக்கிறாராம். போகிற வரவங்களாம் சண்டை வாங்கிட்டு அந்த பிரச்சனை வந்து அம்மா அம்மா கையால் தீர்த்து கொடுக்கணும்னு போன வாரம் வந்து சொல்லிட்டு போனாங்க. இந்த வாரம் கொஞ்சம் சுமாராக நல்லா இருக்குமா, அதனால் நம்பி இன்னொரு நாலு பேர் அவங்களே கூப்பிட்டுட்டு வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு வாக்கு கேட்குறதுக்கு வந்திருக்கிறாங்க. இட்டுன்னு வந்திருக்கோம், எங்களுக்கு நல்லது நடந்திருக்கு, அதனால் இந்த இடத்துக்கு நம்ம போனால் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்கப்பா. அவங்களுக்கு இந்த எலுமிச்சை பழத்தை வந்து வீட்டில் வாசலில் கட்ட சொன்னேன். வீட்டு வாசக்கல்லில் வந்து கட்ட சொன்னேன். தாலி கட்டி தாலி அறுத்தவங்க ஒரு சொல்லுவாங்கள்ல, அந்த மாரி இருக்கிறவங்க அவங்க வந்து அவங்க சாப்பினால அந்த வீட்டுக்கு பிரச்சனையாக அந்த பிரச்சனை தேடி வந்தாங்க. அந்த பிரச்சனையை நான் சரி கட்டினேன். சரி கட்டி அவங்களுக்கு இந்த மாரி இருக்கணும் இந்த மாரி இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அமாவாசை நாளில் ஒரு பூசணிக்காய், ஒரு தேங்காய், ஒரு லெமன் எடுத்துகிட்டு வந்து சுற்றி போட சொல்லியிருக்கிறேன்.
இதே போல வேற்று மதத்தை சேர்ந்த ஒரு தாயும் மகளும் அங்கு வந்திருப்பதை பார்க்க முடிந்தது. தன் மகளுக்கு செவ்வாய் தோஷம் இருப்பதாகவும் அதை தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் அந்த தாய் முத்து அம்மாவிடம் கோரிக்கை வைக்க அதற்கான பூஜைகளை நடத்த ஆரம்பித்தார் முத்து அம்மா. தரையில் கட்டம் வரைந்து பூசணிக்காய், எலுமிச்சம்பழம், தும்ளிக்காய் போன்றவற்றை பயன்படுத்தி பூஜை நடத்தப்பட்டது.
தேங்காயில் இருக்கும் மூன்று கண் பகுதிகளில் ஒரு கண்ணில் துளையிட்டு அதன் வழியாக பால், தயிர் போன்றவற்றை ஊற்றி கலந்தார்கள். அபிஷேக பொடி போன்றவையும் கலக்கப்பட்ட அந்த தேங்காயை இளம் பெண்ணின் கையில் பிடித்து வேண்டிக் கொள்ள செய்த முத்து அம்மா ஒரு பொம்மை போன்ற உருவத்தை அந்த பெண்ணின் கையில் கொடுத்தார். செவ்வாய் தோஷம் போக வேண்டும் என்று அந்த பொம்மையை கையில் வைத்துக்கொண்டு வேண்டும்படி கூறினார். பூசணிக்காய் சுற்றுவது போன்ற பல சடங்கு முறைகள் மேற்கொள்ளப்பட்டன. இறுதியில் அந்த பொம்மையையும் பூசணிக்காயையும் நீர்நிலை ஒன்றில் கரைத்துவிட வேண்டும் என்பதாக முத்து அம்மா தெரிவித்தார்.
அச்சரம் ஒன்று போட்டேன். அச்சரம் போட்டு அந்த பக்கம் சூளம், இந்த பக்கம் சூளம், இடது பக்கம் சூளம், இந்த பக்கம் சூளம் போட்டு அஞ்சு லெமன் அந்த இடத்துல வச்சேன். அந்த கட்டத்துக்குள்ளே வச்சேன். வச்சுட்டு இந்த பக்கம் ஒரு பூசணிக்காய், அந்த பக்கம் ஒரு பூசணிக்காய், அது மேலே குங்குமம் தடவி, இந்த பக்கம் குங்குமம் தடவி, அதுக்கடுத்து ஒரு ஆடு தும்பளிக்காய் அந்த பக்கம் ஒரு இந்த பக்கம் ஒரு வாட்டி அறுத்து அறுத்து வச்சு பூஜை வச்சு நாலு பக்கமாக உட்கார வச்சு அவங்களுக்கு சாங்கியம் பண்ணி அதுக்கு மேலே மஞ்சள், அதுக்கு மேலே குங்குமம் எல்லாம் போட்டு அந்த மந்திரம் பேரு கீரு எல்லாம் சொல்லி அதுக்கு அடுத்தது வந்து அந்த அச்சரத்துக்குள்ளே இந்த ஆண் பொம்மையை வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கடுத்து நம்மளை தேடி வந்தது யாருன்னா ஒரு பெண்மணி. இந்த பெண்மணி வந்து இந்த ஆண் கூட வந்து சேரணும்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இப்போ வந்து இடைவெளி விட்டு இந்த ஆண் பொம்மை தனியாக நிற்கிது, சரிங்களா? அதனால் வந்து இந்த ஆண் ஆண் வந்து பெண் வசியமாக மாறுறதுக்கோசம் தான் இந்த பரிகாரம், சரிங்களா? இந்த ஆண் பொம்மை வந்து வச்சாச்சு. அதுக்கடுத்தது வந்து ஒரு தேங்காய்க்குள்ளே வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு அதில் வந்து பால், தயிர், அம்மனுக்கு சீக்காய் பொடி அதில் போட்டுட்டு அதுக்கடுத்தது சுற்றி அவள் கையில் கொடுத்து ஒரு சூடம் அது மேலே வச்சுட்டு அந்த கற்பூரத்தை அது மேலே வச்சு திருமணம் கூடணும், திருமணம் கூடணும், திருமணம் கூடணும்னு சொல்லிட்டு அந்த பிர இந்த பரிகாரத்தை வந்து அந்த பெண்மணியை வந்து செய்ய சொன்னேன். அதுக்கு அடுத்தது வந்து அந்த பொம்மையை எடுத்து அந்த பெண்மணி கையில் கொடுத்தேன். கொடுத்துட்டு அது மேலே வச்சுட்டு பூங்களை வந்து அதுக்கு நமஸ்காரம் பண்ணி இது பண்ணி துவா பண்ணி எல்லாம் பண்ணிட்டோம். அந்த பெண்மணி கிட்ட வந்து நான் கொடுத்தது வந்து அவ ஒரு பெண்ணு, அவள் வந்து திருமணம் கூடணும்னு வந்தா அவள் கையில் வந்து ஆண் பொம்மை தான் இருக்கணும். பரிகாரத்தை நேர்த்தி கடன் முடிச்சிட்டேன். முடித்தோன்னா அந்த பரிகாரம் சாமா பொருளெல்லாம் எடுத்து விடைக்காலம் எடுத்துகிட்டு போய் குளத்துல போட சொல்லியிருக்கிறேன்.
இப்படி பல்வேறு பிரச்சனைகளுக்கும் பூஜைகளை செய்து வருகிறார் முத்து அம்மா.
ஒவ்வொரு பிரச்சனைக்கும் ஒவ்வொரு விதமான பூஜைகளும் மந்திரங்களும் இருப்பதாக அவர் தெரிவித்தார். ஆணுக்கு தன் மனைவி அல்லது வேறு பெண்ணிடம் நெருக்கம் ஏற்பட வேண்டும் என்றால் பெண் பொம்மையை கொடுத்து பெண் வசியம் செய்யப்படும் என்றும், பெண்ணுக்கு ஆண் தேவை என்றால் ஆண் பொம்மையை கொடுத்து ஆண் வசியம் செய்யப்படும் என்றும் முத்து அம்மா கூறினார். இங்கு நடத்தப்படும் பூஜைகள் நல்ல நோக்கத்திற்காக மட்டுமே செய்யப்படுகிறது என்றும், தீய எண்ணத்துடன் வருபவர்களை இங்கிருக்கும் கருங்காலி காட்டிக் கொடுத்து விடும் என்பதாகவும் முத்து அம்மா கூறினார்.
இந்த அம்மா வந்து கருங்காலி அம்மா இங்கே இருக்கிறாங்க ஒருத்தவங்க. அவங்களுக்கு வந்து ரத்தம் வாடெல்லாம் பிடிக்காது. அவங்க வந்து செய்வோம். அமாவாசை நாள் அன்னைக்கு அந்த அம்மாவோட முகம் வேறு மாரி இருக்கும். எண்ணெய் வந்து இங்கே வந்து ஏட்டா போட்டியாக போடுறவங்க வந்து இது உள்ள காலை வச்சாங்கன்னா அவங்க அவங்க மூஞ்சியை நான் பார்த்தாலே எனக்கு காமிச்சு கொடுத்துருவாங்க. இந்தமாரி உனக்கு கெட்டது நினைக்க வராங்க அப்படின்னு ஒரே வார்த்தை சொல்லிடுவாங்க.